Hi friends, welcome to Joshima Samayal. Rava laddu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என் சேனலில் ஏற்கனவே 2 ரவா லட்டு ரெசிபி போட்டிருக்கேன், வேணா செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த மெத்தட் வந்து நான் வேறு ஒரு மெத்தடில் செய்திருக்கேன். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு 5-6 ஏலக்காய் சேர்த்து இதுவும் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். அடுத்தது இன்னும் ஒரு அரை கப் சர்க்கரை சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்து வந்து சேர்த்துக்கலாம். மொத்தம் 1.5 கப் சர்க்கரையை எடுத்திருக்கேன் நான். ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். அடுத்தது வேறு ஒரு பவுலில் ஒரு 2 கப் ரவை சேர்த்துக்கிறேன். நான் பாம்பே ரவைன்றதால அப்படியே சேர்த்துக்கிட்டேன். 1 கப் தேங்காய் துருவல் சேர்த்து இதை நைஸாக அரைச்சி இதோட சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒரு அரை கப் சேர்த்து இதுவும் நைஸாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். மொத்தம் 1.5 கப் தேங்காய் துருவல், 1.5 கப் பால். ஃபஸ்ட்டு 1 கப் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இன்னும் ஒரு அரை கப் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே நல்லா ஊறட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. நல்லா புசு புசு நல்லா ஊறி இருக்கு. இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு நான் ஒரு அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம ஊற வச்ச ரவையும் தேங்காவும் இதோட சேர்த்து அடுப்பை கடாய் சூடாகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சூடான உடனே சிம்மில் வச்சு கண்டினியூஸாக கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ கெட்டி கெட்டியாக இருக்குது. நம்ம கிளற கிளற நல்லா உதிரியாக வரும். எனக்கு கரெக்டாக 20 மினிட்ஸ் ஆச்சு இது மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கிறதுக்கு. இது ஃபுல்லாக கட்டி இல்லாத மாதிரி ஈரப்பதம் இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வரணும். அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இதே மாதிரி ஒரு முறை நீங்கள் ரவா லட்டு செய்தீங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம நார்மல் ரவா லட்டை விட இது வேறு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருந்துச்சு. ஆனால் உங்களுக்கு வேணும்னா அடுப்பை லைட்டாக மீடியம் ஃப்ளேம்லேயும் சிம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு ஸ்பூன் நெய்யில் முந்திரியும் திராட்சையும் வறுத்து இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச சுகர் பவுடரை இதோட சேர்த்துக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சூட்லேயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா சர்க்கரை சேர்த்தோடனே லைட்டாக இலக்கம் கொடுக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம உருண்டை பிடிச்சா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். ஆறுனதுக்கு அப்புறம் சர்க்கரை சேர்த்திங்கன்னா அது கரையாது, நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வராது. இது மாதிரி நல்லா எல்லாமே ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இப்போ நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கை பொறுக்கிற சூடு வந்த உடனே உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வரப்போகிற தீபாவளிக்கு இதை மாதிரி ரவா லட்டு டிஃப்ரெண்ட்டாக செய்து பாருங்க. Happy Deepavali friends. இதே மாதிரி எல்லாமே உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. Okay, bye. Thank you friends.